الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. هيا على الصلاة هيا على الصلاة هيا على الفلاح هيا على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلقكم منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما ربي ارحمهما كما ربياني صغيرا. لا إله إلا الله محمد رسول الله. வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுதல் என்று கூறியவனாக எனது ஜும்மா உரையை இன்று ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த பூமியை படைத்து அவனை வணங்குவதற்காக இந்த மனிதர்களை படைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் எல்லா புகழைத்தும் என்று கூறியவனாக எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயத்த நம்மளுக்கு கற்றுக்கொண்டு போயிருக்காங்க. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு முஸ்லீம் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு இது என்றால் அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வது ஒரு முஸ்லீமின் மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை பற்றி நான் பேச வந்துள்ளேன். அல்லாஹு தாலா அவனுடைய திருக்குரானில் சொல்கிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஷைஇன் வபில் வாலிதைனி இஹ்சானா வபில் தில் குர்பா வல் யதாமா வல் மஷாகீனி வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரிதில் ஜுனூபி வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி வபினி வபினி சபீலி வமா மலக்கத் ஐமானுக்கும். அதாவது அல்லாஹையும் வணங்குங்கள், அவனுக்கு எ எதையும் இணை வைக்காதீர்கள் என்று கூறி சொல்கிறான் பாருங்க. பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அண்டை வீட்டார்களுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டார்களுக்கும் அனா அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முக்தலஃப ஃபஹூரா, நீங்கள் அவங்களுக்கு பெ பெருமை அடிக்காதீங்க அப்படி சொல்லி பின்ன கர்வம் கொள்பவர் அல்லாஹ் அல்லாஹ் அவங்கள நேசிக்க மாட்டான் என்று இந்த குர்ஆன் வசனம் மூலம் நம்மளுக்கு தெரிய வருது. பின்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி பத்தொம்போதாவதுல வந்திருக்கு. இது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தாங்க. என்னென்னா, அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்துதல் எப்படி அப்படின்னு காமிக்கிறாங்க. இது வந்துட்டு அன் அபி ஷுரைஹி ஆதே ஆதவி குல் சமிஅத்த அதுனாய் வ அபுச வ அபுசர்த்து ஐனாய் ஹீன தக்குல்லு நஃப்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால். அதாவது அல்லாஹு அல்லாஹுவையும் மறுமை நாளையும் யார் நம்பிக்கை கொண்டு இருக்கிறாரோ அவர்கள் அவருடைய அண்டை வீட்டார், அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கண்ணியமாக நடந்து கொள்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இந்த ஹதீஸ் மூலம் நம்மளுக்கு தெரிய வருகிறது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அண்டை வீட்டாரை வந்து வாரிசுகளை போன்று பார்த்தார்கள் அப்படின்ட்டு ஒரு கதை. எப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்களாமா ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட, நான் வந்துட்டு நிறையா பேரை பார்த்துருக்கேன், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி ஒரு நபரை பார்த்தது கிடையாது. எப்படின்னா, அவங்களோட பக்கத்து வீட்டார்கிட்ட அவங்க பையங்களாக இருப்பாங்களே, அவங்கள வந்து ஒரு வேளை எப்படி வாரிசுகளை போய் ஆக்கி விட்டுருவாரோ அந்த மாதிரிலாம் அவர்கள் நினைத்தார்கள். யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே நினச்சாங்கன்னா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடந்து கொண்டிருப்பாங்க, அவங்க கூட எப்படிலாம் வாழ்ந்துருப்பாங்க என்றெல்லாம் நாமும் அந்த மாதிரி நடந்து கொள்ளணும். ஏன்னா இப்போது இந்த ஜென்ரேஷனில் எப்படின்னா அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பின்ன நம்ம பேசாமல் இருக்கிறது, மூஞ்சி திருப்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள்லாம் அமைகிறது. அதனால் நம்ம அவங்களுக்கு கண்ணியம் கொடுத்து அவங்க ஏதோ ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்தால் கூட நம்ம அது மனசில் ப மன்னித்து விட்டுறது தான் ஒரு முஸ்லீமுக்கு ஒரு நல்ல ஒரு பண்பாக இருக்கும். கூடுதலாக சமைத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக சமைத்தால் அந்த பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படின்னா ஒரு வேளை ஒரு வேளை சாப்பாடுக்கு அவங்க நல்லா கஷ்டப்பட்டுருந்தாங்க, அதே ஒரு நாள் நல்ல ஒரு சிக்கன் கிரேவியோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அதில் நீரை ஜாஸ்தியாக ஊற்றி அவர்களுக்கு யாராவது அண்டை வீட்டார்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. எப்படிலாம் இந்த இந்த இஸ்லாத்தில் வந்து பகிர்தல் என்ற ஒரு அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு உதாரணமாக காமிக்கிறாங்க. இது முஸ்லீமில் ஆறாயிரத்தி நூற்றி இருபதாவதுல இடம்பெற்றிருக்கு. அதே போல் நம் வீட்டுக்கும் நெருங் நெருக்கமான இருக்கும் வீட்டார்களுக்கு முன் முதல் உரிமை அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படின்னா, அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு குல்து யா ரசூலுல்லாஹி இன்னா லில்லாஹி ஜாரிதில் ஃப இலை ஐயிஹிமா அஹ்தி கால இன்ன லா யுஷ்ரிகு பிஜம்பி. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போது எனக்கு வந்து ஒரு பரிசு இருக்குது, அது யார் கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, உன்னோட பக்கத்து வீட்டில் யார் இப்போ உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வாசல் முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீ அந்த கிஃப்டை கொடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது மூலமாக அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இரண்டு நபர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு யார் கொடுக்கறது அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உனக்கு யார் அதில் ரொம்ப பிடித்திருக்கோ அவர்களுக்கு நீ கொடு அப்படின்ட்டு இந்த ஹதீஸ் மூலமாக தெரிய வருது. இது புகாரியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவதுல இடம்பெற்றிருக்கு. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சாங்க.
தனக்கும் விம் விரும்பும் தம் ஏதாச்சும் நம்ம விரும்புகிறத அவங்களும் விரும்பணும், அந்த மாதிரி ஒரு பண்பை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. யாருக்கிட்டன்னா அனஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கக்கிட்ட. எப்படின்னா ஒரு டைம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்த பார்த்து இவங்களுக்கு இந்த இடம் பிடித்திருக்கு அப்படி சொல்லும்போது ஆயிஷா அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது உனக்கு பிடித்திருக்கா, அப்போது உன்னோட குழந்தைகளுக்காகட்டும் பின்ன அண்டை வீட்டார்களுக்கும் இது பிடித்தா இருந்தால் மட்டும்தான் நீ அது வந்து பூர்ணமாக இருக்க முடியும், அதே மாதிரி இறை நம்பிக்கையாகவும் அல்லாஹ் வந்து உன்னை வச்சிருப்பான் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படின்லாம் முஸ்லீமில் எழுபத்தி ஒன்றாவதுல இடம்பெற்றிருக்கு. வியாபாரத்தில் அண்டை வீட்டார்களுக்கும் ஒரு முன்னுத முன் உரிமை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டாரை தொந்தரவு செய் தொந்தரவு கொடுக்காமல் இருப்பவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளர் என்று சொல்கிறாங்க. இது வந்துட்டு எப்படி வருதுன்னா, அன் அபி ஹுரை ஹுரைரா அன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா யத்ஹுலுல் ஜன்னத மன் லா ய மன் ஜாரிதில் பவாஇக. அதாவது அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எப்படி எவர் எவருடையவர் வந்து நாஸ் நாச வேலைகளை செய்யாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு எண்ணத்தை கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ்க்கு ஒரு மிக பிடித்த ஒரு நபராக இருக்க முடியும் அப்படின்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. இப்போது நம்ம ஒரு ஏதாச்சும் இவங்க புதுசாக ஒரு கார் வாங்கிட்டாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டாங்கன்னா இவங்க நாசமாக போகணும் இந்த மாதிரி நினைக்காம நம்ம அவங்க இன்னும் பரக்கத்து அல்லாஹ் தாலா நல்லா கொடுப்பான் அந்த ஒரு அடிப்படையில் நம்ம நினைத்தா அல்லாஹ் நம்மளுக்கும் பரக்கத் கொடுப்பான், அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா ந பரக்கத் கொடுப்பான். பின்ன அண்டை வீட்டார் வந்து மனத்திற்கும் ஒரு முஸ்லீம், அதாவது மானதிற்கும் மனதிற்கும் ஒரு முஸ்லீம் தான் ஒரு பொறுப்பாளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படின்னா எவருடைய நாச வேலையில் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ் தாலா ஒரு சொர்க்கத்தில் ஒரு இடம் கொடுப்பான். ஒருவேளை அவங்க வந்து உச்ச அதாவது அவங்களுக்கு சொல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது, ஏதாச்சும் முன் முன்னாடியே ஏதாச்சும் தெரிவிப்பாங்க அப்படின்னு தெரிய வைக்கலைன்னா அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் உள்ளே அனுப்ப மாட்டான். அப்போ இந்த ஒரு விஷயம்லாம் எவ்வளோ ஒரு தப் கஷ்டமான விஷயம். இப்போ நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக ஒரு முயற்சியில் தான் எல்லாரும் இந்த ஜும்மா உரையில் வந்திருக்கோம். இதே நம்ம அண்டை வீட்டாருக்கு ஏதாச்சும் தீங்கு வருதுன்னா அதை சொல்லாமல் அசால்ட்டாக விடுறது, இது வந்து சொர்க்கத்தில் நம்மளால் உள்ளே போக முடியாது என்ற ஒரு கருத்து வருதுன்னா நம்ம எல்லாரும் எப்படி இருக்க வேண்டும் அப்படிலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஏதாச்சும் கடை பிரச்சனை வருது, இல்லைன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வருது, அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குன்னா நம்ம போய் சொல்லணும், இந்த மாதிரிலாம் இருக்குது எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். அந்த புரிஞ்சு அவங்க நடந்தாங்கன்னா நம்மளுக்கு அல்லாஹ் தாலா நல்ல ஒரு ஒரு இடத்தையும் கொடுப்பான் சொர்க்கத்தில். அதை சொல்லனா அல்லாஹ் தாலா நுழையிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தரமாட்டான் என்றெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். பிறகு அண்டை வீட்டார் அண்டை வீட்டாரை எப்படியெல்லாம் கீழ்ப்படுத்தி பேசுகிறாங்களோ அல்லாஹ் தாலா அவனை எப்படி சொல்கிறது, அவன் என்ன ஒரு கஷ்டப்பட்டாலும் அவன் வந்து அல்லாஹ் தாலா ஒரு கீழே தான் வைப்பான் என்ற ஒரு ஹதீஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது பக்கத்து வீட்டில் யாராச்சும் சண்டை போடுறாங்கன்னா அந்த பக்கத்து வீட்டில் நம்ம போய் இன்னும் அதிகமாக சண்டை போட வைக்கிறோம். இப்போது ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம், பசங்களில் ஏதோ சண்டை ஆகிப்போச்சு. அந்த பசங்களை வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே போய் உங்கள் பையன் இந்த மாதிரிலாம் என்ன வளர்த்து வச்சுருக்கீங்க இந்த மாதிரிலாம் கேட்குற மூலம் அவங்களுக்கு வந்து இன்னும் டென்ஷன் ஆகி நம்ம மேலே ஏறுவாங்க. நீங்கள் எப்படி என் பையனை பற்றி இந்த மாதிரிலாம் பேசலாம், உங்களுக்கு யார் உரிமையை கொடுத்தது அப்படின்னு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டென்ஷனாக உண்டாகும். அந்த டென்ஷன் வந்து நம்ம நம்மளும் கோவப்படாமல் பொறுமையாக ஒரு ஹேண்டில் பண்ணோம். ஓகேங்களா? இந்த பொறுமைங்கிறது ஒரு முஸ்லீமோட அடிப்படையான ஒரு முஷி விஷயம். இந்த பொறுமை எப்படி வருதுன்னா, நம்ம என்ன ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம இப்போ பொறுமையாக இருந்தோம்னா, ஏன் பின்னாடிலேருந்து யாரோ பேசிட்டு போகட்டும், அவங்கெல்லாம் நம்ம காதிலே வாங்க தேவையில்ல. அடிக்கிறாங்களா பொறுமையாக இருங்க, மிதிக்கிறாங்களா என்ன என்ன வேணாலும் பண்ணட்டும், நீங்கள் பொறுமையாக இருந்தால் அவங்க வந்து என் அவங்களே வந்து உங்கள்கிட்ட பேச வருவாங்க என்றெல்லாம் இந்த ஹதீஸ் மூலம் தெரிய வருகிறது. பின்ன அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசை போன்று சொன்னாங்களே, இது மாதிரி ப பல்வேறு நிகழ்வுகள் ஆயிடுச்சு. எப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு டைமு போயிட்டுருக்கும்போது சிறுவர்கள்லாம் விளையாண்டுருந்தாங்க. எங்கன்னா பக்கத்து வீட்டு சிறுவர்கள்லாம் விளையாண்டுருக்கும்போது ரசூலுல்லாஹும் அவங்க கூட போய் விளையாண்டாங்க என்பதெல்லாம் பேர பிள்ளைகள் மாதிரி பார்த்தாங்க என்ற ஒரு ஹதீஸ்லாம் வருது. இப்போது நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா, இப்போ நம்ம ஏதோ சண்டை போடுறோம் வீட்டில், அது வந்துட்டு அவங்க வெளியில் எல்லாத்துக்கும் பரப்புற பரப்பி விட்டுறாங்கன்னா அந்த சண்டையை பற்றி நம்ம அவங்களுக்கும் எடுத்து சொல்லணும். நாங்கள் இதுக்கு தான் சண்டை போட்டோம். எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம ஷேர் பண்ணுறது ஒரு பெஸ்ட் எக்ஸ் நல்ல ஒரு பண்பை கொடுக்கும். இப்போது அந்த காலத்தில் சஹாபாக்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அவங்க பக்கத்து வீட்டார் பின்ன அவங்க குடும்பம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மசூரா மாதிரி போடுவாங்க. அந்த மசூராவில் என்னெல்லாம் ப்ராப்ளம் ஆச்சு, என் எதுக்காக சண்டை போட்டோம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த ஷேர் பண்ணி அவங்களுக்குள்ளேயே ஒரு பாண்டிங், நல்ல ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் அந்த மாதிரி கிடையாது. எப்படி நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் கிடச்சா போதும், தீ போட்டு பெருசாக்குறது. எனவே எனது முதலாம் முறையை நிறைவு செய்கிறேன். வாக்குறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் அனைவரும் இந்த ஜும்மா உரைக்காக வந்திருக்கிறோம். இதில் நம்ம ஒரு நல்ல ஒரு பண்பை பார்த்தோம்னா, இன்று நம்ம கற்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம இப்போ நம்ம ஏதாச்சும் பக்கத்து வீட்டு கூட ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அவங்கக்கிட்ட போய் ஒரு ஜஸ்ட் ஒரு சாரி மட்டும் சொல்லி, உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஏதாச்சும் சொல்லுங்கள், அதை நான் வந்து என்னால் முடிஞ்சபடி நான் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்லி பண்ணாதான் நம்மளால் இந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பண்பை வந்து எல்லாத்துக்கும் பரப்ப முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த ஒரு நல்ல பண்பை எல்லாத்துக்கும் பகிர்ந்து சொல்லி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் என்று கூறிட்டு கொள்கையில் துவா செய்து கொள்ளுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.